அனைவருக்கும் மாலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். Dear iron comrades, good evening all of you. இன்னைக்கு என்ன டாபிக்னா வேற ஒண்ணுமே இல்லை, அதே உல்டா. அன்னைக்கு அர்னால்டு செஞ்சார்ல, Arnold method, I go you go, I go you go, நீ ஒன்று போடு நான் ஒன்று போடுறேன், நீ ஒன்று செய் நான் ஒன்று செய்கிறேன்றான்ல, அதே தான் நான் என்ன பண்றேன், நான் ஒரு மாடல் மாத்திக்கிட்டேன். I win you win. இவர் வந்து சீனிவாசன், திருப்பரங்குன்றத்துக்கிட்ட பிளாஸ்டிக் கடை, கார்த்தி நம்ம ஏசி மெக்கானிக், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பார் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இது ஆர்ம்ஸ் செய்ய போறாங்க. இது பார்ல உங்க ஜிம்ல வந்து இந்த மாதிரி ரெண்டு பார் இருந்துச்சுன்னா நீங்க இதை வந்து ஃப்ரெண்ட்லியா செய்யுங்க. ஃப்ரெண்ட்லியா செய்றீங்களா? Okay, stop. Match starts. அதாவது I win you win. Arnold செஞ்சதவே நம்ம உல்டா அடிக்கிறோம். நம்ம தமிழியன்ஸ் உல்டா இது. இப்போ வந்து சீனியா கார்த்தியா, இங்கிட்டு வாங்க, நல்லா இங்கிட்டு வாங்க, மறந்துடுவனே அவன் இதுல. நீங்க நல்லா வெளிச்சத்துக்கு வாங்க. ஸ்டார்ட். ஒருத்தர் ஒன்று, ஒன் பை ஒன்னா, ஒருத்தர் ஒன்று, நீ ஒன்று. Okay okay, very good. Okay, யார் வின் பண்றான்றது அதான். I win you win, யார் வின் பண்றாதுதான் அது இப்போ இந்த மேட்சை. ஈஸி. அப்படியே கொஞ்சம் சவுண்ட் கொடுங்க, ஈஸி குட்டுன்னு சொல்லுங்க. இது உங்க குதிரை, இது உங்க குதிரை. ஈஸி சொல்லு காஜி. நீ சொல்லுங்க ஈஸி ஈஸின்னு. ஈஸி ஈஸி. நல்லா எல்லாரும் சொல்லுங்க, சேர்ந்து சொல்லுங்க. போடு, கமான் கமான் கமான், கை தட்டு. ஈஸி ஈஸி, வாங்க வாங்க. யாருன்னு பார்ப்போம். கார்த்தியா, நல்லா கை தட்டுங்க, நல்லா கையினால் தட்டுங்க. Super super. யாரு யாரு? கார்த்தியா சீனியா, கார்த்தியா சீனியா, கபிலனா சல்பேட்டாவா? Right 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 right. Very good very good. Stop stop. அதாவது ஜிம்ல வந்து ஒரே மாதிரி எக்ஸசைஸ் செய்யறதை விட்டுட்டு இடையில ஒரு என்டர்டைன்மெண்ட், அப்படி ஒரு ஜாலியா இருந்தா நம்மளுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும், ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஒரே பார் எடுத்துட்டு டெய்லி அடிச்சுக்கிட்டே இருந்தோம் வைங்க, அது கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம இருக்கும். இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இருந்தது. உங்க ஜிம்ல இந்த மாதிரி பாரு நம்பர்ஸ் இருந்தா நீங்க அதை அழகா செஞ்சு பாருங்க. Okay, thank you mister Seeni, thank you mister Karthi, thank you. அப்படியே வச்சிருங்க, அவன் மேல படணும். ரைட். இப்போ இது பாருங்க, ரெண்டு பேரு, நம்ம ஆகாஷ் ஆதித்யா ரெண்டு பேரும் இப்போ செய்யறாங்க. முதல்ல பார்ல செஞ்சாங்க. சார் எங்க ஜிம்ல பார்லாம் இல்லை சார், நாங்கள் ஒரு தனியாக ஒரு ஜிம்மு சார், ரூம்ல செஞ்சிருக்கோம் சார், நாங்கள் ஒரு கிளப்ல வச்சிருக்கோம் சார், ரெண்டு தம்பல் தான் சார் கிடக்கு. நோ ப்ராப்ளம், ரெண்டு தம்பல் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர் ஆளுக்கு ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி செய்யுங்க, ஃப்ரெண்ட்லியா செய்யுங்க. ஸ்டார்ட். ஒருத்தர் செய்ய, ஒருத்தர் முடிச்ச உடனே இன்னொருத்தர் செய்யுங்க. நீங்க செய்யுங்க. Very good. You I win you win. யார் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு மகிழ்ச்சி தான். நானா இதுக்கு ஒரு டைட்டில் வச்சிருக்கேன், நீ ஜெய் நான் ஜெயின்னு. நீ தோத்து போயிரு நான் ஜெயிப்பேன், அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே வின் பண்ணணும், அதுதான் நம்ம ஐடியா. நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி இந்த போறாரு பாருங்க. ஈஸி ஈஸி, போடுங்க. Easy easy easy.
போடுங்க, ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருங்க. One by one.
போட்டா.
Easy easy. கருப்பு குதிரையா ப்ளூ குதிரையா? ரைட்டு, பார்ப்போம்.
போட்டேன் தம்பி.
ஈஸி, வா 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 வா.
வெயிட் எல்லாம் போதும்.
ஈஸி ஈஸி, போது பறக்குது. இன்னும் 10, இன்னும் 5, 5, 5, இன்னும் 5.
போட்டான். போட்டேன் போட்டேன்.
கேமரா பாரு.
போட்டா easy.
Easy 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 easy.
போட்டான், ஈஸியா போதும், ஃப்ரீயா போதும்.
அடுத்து அடுத்து அடுத்து.
அடுத்து அடுத்து.
போட்டான். வெயிட் இல்ல.
Very good very good very good very good very good.
போடலாம்.
Okay okay. ரெண்டு பேரும் அழுகிற மாதிரி தெரியுது. யாரு சிரிக்கிறாங்க?
போடலாம் போடலாம்.
Very good. 5 more 5 more 5 more.
போட்டான்.
Easy easy easy
அடுத்து அடுத்து.
போடு.
easy. நம்ம குதிரை ஜெய ஜெய. போடுங்க போடுங்க போடுங்க. இங்கிட்டு வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க.
கமாண்டா தம்பி.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. வெரி குட்ரா.
ரெண்டு பேரும்
பாரோட தம்பல் தாயா ஜெயிக்குது. சூப்பர்யா. Right right right.
ரெண்டுமே சூப்பர் தம்பி. Okay okay, போதும் போதும், ரெண்டு பேரும்.
Thank you thank you. கீழே வச்சிருங்க. ரைட், அது கீழே வச்சிருங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். கை கொடுங்க எல்லாரும். கை கொடுங்க. நீங்க கை கொடுங்க. Very good very good. அங்கே கை கொடுங்க, அவருக்கு கை கொடுங்க. அவர் தானே போட்டியாளர். ரெண்டு பேருமே ஜெயிச்சீங்க. Very good very good. தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க வந்து ஜிம்ல வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கணும். போர் அடிக்காம ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே ரெண்டு தம்பல்ஸ் எடுத்து, மாப்பிள்ள நம்மளாம் அடிப்போம்டா மச்சான், எவ்வளோ நேரம் அடிக்கிறதோ கை வலிக்கிற வரைக்கும் அடிப்போம்டா அப்படின்ட்டு நீங்களாம் 1 2 3 சொல்லணும். ஏதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லணும், இல்லை ஜெய் ஆஞ்சநேயான்னு சொல்லணும். நல்லா ஏதாவது சொல்லிக்கிட்டு 10 20 நம்பர் போடணும். அப்போ உற்சாகமா இருக்கும். அன்னைக்கு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். அன்னைக்கு வந்து பொழுது வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா போர் அடிக்கும். அதே ஆம்சு, அதே தம்பல், அதே மூஞ்சு, ஒருத்தனை ஒருத்தன் முறைச்சு பார்த்துக்கிட்டே அடிக்கிறதாடா, ஏன்டா அது இம்சடா. ஜிம்முக்கு வரதே இருக்கணும். ஜிம்முக்கு வந்தாலே அப்படியே முகமலர்ச்சியா இருக்கணும். ஜிம்முக்கு வந்தாலே ஒரு சேஞ்சுடா, நல்லா இருக்கு அப்படின்னு. ஓகே, ஸ்டாப். அப்படியே அப்படியே சீனியர் ஸ்டூடெண்ட் முத்து 1995ல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
இல்லை, இதை ஃபுல்லாமே எடிட்டிங் பண்ணி நம்ம ஷாம் அவர்கள் தான் எடிட்டிங் பண்ணி எல்லாமே கொடுக்குறாரு மக்களுக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸும் அவருக்கு ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா எல்லா வீடியோஸும் பாருங்க, சலிக்காம உங்களுக்கு விஷுவலாக பார்க்குறதுக்கு ஈஸியாக, உங்களுக்கு மெமரி பண்ணுறதுக்கும் பார்க்குறதுக்கு ஈஸியாக கொடுக்குற ஒரே ஆள் வந்து நம்ம எடிட்டர் சாம் தான். கேமராமேன், எடிட்டர் எல்லாமே அவர் தான். அவருக்கு நம்ம இந்த நேரத்தை thanks சொல்லுவோம். எல்லாமே thanks சொல்லுவோம்.
Okay, thank you. Right, இன்னைக்கு சிரிக்கிறேன் என் பையன். சரி, ஸ்டாப்.
நீங்க சொன்ன
நீங்க வெளிச்சம் மேல படக்கூடாது. மேல வெளிச்சத்தை. இப்போ என்னன்னா, ஜிம்லேயே ரெண்டு மலைகள், திருப்பரங்குன்றம் மலை, இது திருநகர் பசுமலை.
ஆமா.
பசுமலையும் திருப்பரங்குன்றம் மலையும் இப்போ மோதுது. மிஸ்டர் முத்து என்னுடைய சீனியர் ஸ்டூடெண்ட்டு, மிஸ்டர் கலைச்செல்வன் என்னுடைய பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு. ரெண்டு பேரும் இப்போ வந்து இப்போ இதே மெத்தடு தான். இப்போ வந்து மிஸ்டர் கார்த்தியும் நண்பரும் செஞ்சாங்கல்ல, அதே வந்து இப்போ பார்ல செய்கிறாங்க, பெரிய பார்ல செய்கிறாங்க. ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 1 2, ரைட்டு. எந்த குதிரை ஜெயிக்குது? மஞ்சள் குதிரையா ப்ளூ குதிரையான்னு பார்ப்போம். வெரி குட். கை தட்டுங்க கை தட்டுங்க. Super super.
போடலாம் போடலாம்.
வாங்க வாங்க வாங்க. Very good very good.
Super.
நல்லா செய்யுங்க, கை வலிக்கிற வரைக்கும் செய்யுங்க. இதுல வந்து இதெல்லாம் கிடையாது, உங்களுக்குள்ள ஒரு போட்டி மாதிரி. ஜிம்மு முடிஞ்ச உடனே போய் கையை ஒடிச்சு விட்டுருவேன் அப்படிலாம் நினைக்க கூடாது.
நல்லா ஒருத்தர் ஒருத்தர் உற்சாகப்படுத்துங்க. ஈஸி குட்டு சொல்லுங்க. அப்படியே ஈஸி ஈஸி ஈஸி. வெளியாங்க, வாங்க வாங்க வாங்க. 20 நம்பர் 25 நம்பர் போடணும் கையை. உங்களுக்கு இது போட்டு பிடிச்ச உடனே கை வலிக்குது சார் அப்படின்னா இன்னொரு மெத்தடு போடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா பார்பல் தனியா போடுங்க. இல்லைன்னா ப்ரீச்சர்ஸ் கர்ல் போட்டு கான்சன்ட்ரேஷன் கர்ல் போட்டுருங்க. நல்லா கான்சன்ட்ரேஷன் கர்ல் போடுங்க. அதெல்லாம் ஈஸி. ரெண்டு பேருக்கு சாதாரண வெயிட் தான். Easy easy. ஜிம்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கணும், ஒரு பொழுதுபோக்கா இருக்கணும். ஒரே மாதிரி செய்யாம போர் அடிக்காம எல்லாரையும் உற்சாகப்படுத்துற மாதிரி. ஓகே, ரெண்டு பேரும் டயர்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு 10 போட விடுவோமா? Right right, very good very good. போதும்பா, அதோட ரொம்ப அப்புறம் ரொம்ப டயர்டா இருக்கு. இன்னைக்கு தான் வந்திருக்காரு அவரு. Right, very good very good. Congratulations congratulations. நாளைக்கு வாங்க வாங்க, கை கொடுங்க, எல்லாரும் கை கொடுங்க. அதாவது ஒரு பொழுதுபோக்கா செய்யுங்க எல்லாமே. இவங்க ரெண்டு பேரும் பெரிய செட்டு, ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க. என் ஜிம்ல இருக்கிற நண்பர் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நான் இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்க அதே மாதிரி உங்க ஜிம்ல செய்யுங்க. நல்லா உங்க நண்பர்கள், ஜிம்ல உள்ள சீனியர்ஸ், ஜூனியரா வந்திருப்பாங்க, என்னங்க எங்களெல்லாம் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கூட நினைப்பாங்க. அவங்களையும் வச்சு நீங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. ஆனா இந்த மாதிரியான ஒர்க் அவுட்டு, செட்டு, ரொட்டீனு இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா குறைஞ்சது 6 மாசம்னாலும் ஆயிருக்கணும் அப்படின்றாங்க. 6 மாசம் ஆயிருக்கணும். அதாவது ஒரு பிகினர் கேடர்ல இருந்து இன்டர்மீடியட் ஆயிருக்கணும். புதுசா சேர்றவன்ல இருந்து ஒரு 6 மாசம்னாலும் ஆயிருக்கணும். கொஞ்சம்னா ஒரு வருஷம்னாலும் ஆயிருக்கணும். நல்ல ஒரு வருஷம் ஆயிருக்கணும். பட் நான் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நானும் ஆர்வமா செய்வேன் சார் அப்படின்னா நல்லா தாராளமா செய்யுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஒரு 6 மாசம்ன்றது ரொம்ப நல்லது. பட் இந்த மாதிரி இப்போ வந்து என்னன்னா சம்மர் லீவு, இளைஞர்கள் நிறைய ஜிம்முக்கு வர்றீங்க. 10th முடிச்சவங்க, +2 முடிச்சவங்க, காலேஜ் லீவு எக்ஸாம்லாம் முடிச்சவங்க எல்லாம் வர்றீங்க. நல்லா அழகா செய்யுங்க, நல்லா உங்களை வந்து உற்சாகப்படுத்துங்க. ஓகே, நல்லா செய்யலாமா? ஓகே, கைதுங்க எல்லாம். Okay, good.